போட்ட பிரியாணி இல்லை.
பிரியாணின்னு சொன்னா ஒரு ஞாபகம் வருமா?
பிரியாணி பிரியாணி என்ன ஞாபகம் வருமா?
ஆஹ் ரைட். இந்த காணொலி பார்க்கக்குள்ள அவரை கட்டாயம் ஞாபகம் வரும். கிஃப்ட் கொண்டு வந்திருக்கோம். என்ன என்ன விஷயம் இன்றைக்கு நான் கிஃப்ட் கொண்டு வர அளவு உங்களுடைய ஆஹ் உண்மையில நாங்கள் அதுக்கு தான் வந்திருக்கிறோம்.
இந்த பர்த்டே
முதல்ல நாங்கள் எங்களை இன்ட்ரடியூஸ் பண்றோம். நாங்க ரஷ்மி சர்ப்ரைஸ்ல இருந்து வரோம். ஓ, இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள் அண்ணா. அதே சந்தர்ப்பத்துல எங்களுக்கு இந்த கிஃப்ட் தந்தவங்க சார்பாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சு கொடுக்குறோம். சரி, உங்களுக்கு எத்தனை நாள் பிறந்த தினம் கேட்கலாமா? வயது வயது கேட்கலாமா?
ஓ பிரச்சனை முப்பது முப்பது
முப்பது. ஓகே, வெட்டிங் செய்துட்டீங்களா?
இல்லை இல்லை இதா
இல்லையா? Right, okay. அப்ப இந்த கிஃப்ட் நிறைய வந்திருக்குது.
ம்
ஃபர்ஸ்ட் யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
கோணா வந்து
கோணான்னு சொல்லி உங்களோட ஃப்ரெண்ட்ஸா?
கோணேஷ்
அவர் இல்லையே, கேர்ள் ஒரு ஆள் தான் தந்திருந்தாங்க. அம்மாக்கள் பிரச்சனை படிக்க தெரியல, கேர்ள் ஒரு ஆள் தான் தந்திருந்தாங்க.
இது அப்படி
இல்லையா? அவங்க தான் தந்திருந்தாங்க. ஆஹ் சரி, நாங்க ஓபன் பண்ணி பார்ப்போமா என்னன்னு சொல்லி. இதெல்லாம் கேக் தான் இருக்கு.
ஓ
ஒரு ஓபன் பண்ணி உங்களோட கையால ஓபன் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கேக் பண்ணுவோம் என்ன ஃபர்ஸ்ட்? அதான் ஒரு வா.
மீன் அடிக்குவோம்.
Wish you happy birthday bro. திரும்பவும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ரைட், நாங்க இப்ப அண்ணாவோட கதைக்க போறோம். மகிழ்ச்சியான ஒரு தருணம் வேணா அண்ணா, எல்லாருமே ஃபேமிலியா இருந்து ஸ்வீட் என்ன இதே மாதிரி ஒரு இனிமையான நாட்களா இனி வருகின்ற காலங்கள் ஃபுல்லா அமையணும்னு சொல்லி வாழ்த்தி தான் தந்திருந்தாங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் யார் த தந்திருப்பாங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன். நான் திருப்பவும் கேட்கிறேன், யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
கோணா தமிழ்நாட்டா?
ஃப்ரெண்ட் அவங்களோட.
தமிழ்நாடு
ஆனா கேர்ள் ஒரு ஆள் தான் தந்திருந்தாங்க. இருக்கா அப்படி கேர்ள்? கேர்ள் சார் அதாரங்க காவேரிஸ்ல வேலை செய்றீங்க? காவே காவேரிஸ்ல ஒர்க் பண்றீங்க? எந்த காவேரிஸ் குடிச்சிட்டு?
இங்க jaffna.
jaffna. அப்ப அந்த சைட்டால வந்திருக்காங்க இல்ல? ஏன் நீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸே சொல்லியிருந்தீங்க? அவர் இங்க இங்க இருக்கிறாரா?
இல்ல இல்ல அவன் யூகே அதான் அப்படிமா எப்படிப்பா.
யூகேல இருக்கிறாரா? அவர் தான் அனுப்பியிருப்பான்னு சொல்லி யோசிக்கிறீங்க.
ம்
ஆனா அவர் அனுப்பி ஏன் அவரை சொல்றீங்க நீங்க? வேற யாரும் இல்லையா? காலேஜ்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. அனுப்பினவங்க போ கவலைப்பட போறாங்க.
காய்ச்சல் இல்ல இல்ல காய்ச்சல் நாங்க அதான் பத்தி வெட்டுறாங்க
அப்படி வீட்டுக்கு சார் இல்ல வித்தியாசமா இருக்கட்டும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க சில வேலைகள்.
அப்படின்னா.
இல்ல, வாய்ப்பு இல்லை. நான் ஏற்கனவே சொல்லி இந்த கேர்ள் ஒரு ஆள் தான் தந்தேன்னு சொல்லி ஆஹ் அம்மா பிரச்சனை இல்லை தானே மேலன்னு சொன்னேன்.
அக்கா கேக்குறத வாங்க பிரச்சனை வரும் போலடா.
ஆர்வம் கொஞ்சம் போல
அண்ணா சொல்லுங்க, யாரா இருக்கு?
தெரியல, நீங்க சொல்ல ஆர்வம் படுறாங்க.
நான் நிறைய குழப்பையில அண்ணா குட் குட் பாய் போய் ஒரு ஆள் தான் தந்திருந்தாங்க. சரியா? வா அக்கா பார்த்த பார்வையில போய் ஒரு ஆள் தான் தந்திருந்தாங்க. அண்ணா யாரா இருக்கும்னு சொல்லி சொல்றேன். உங்களோட ஃப்ரெண்ட் தானோ? வேறு யாரும் இல்லையா?
இல்ல, அவனை தான் கோணதான்.
அவர் தான் ஸ்போட்டா சொல்றீங்க, அவர் தான்.
அவன் அவன்
வேற உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படி ஃப்ரெண்ட்ல எந்த யூகேன்னு சொல்லியிருந்தீங்க? எவ்வளவு காலம் வேற யூகே?
ஓகே, இப்போ போன ஒரு வருஷமா.
ஒரு வருஷமா கண்டக்ட்ல இருக்கிறீங்களா?
இப்பதான்.
தொடர்புல கதைக்கிறீங்களா?
ஓ, கைனா
கதைக்கிறீங்களா? சரி. ஆனா இப்ப இன்னும் ரெண்டு மூணு கிஃப்ட் தந்திருக்கிறேன். பட் அதை பார்க்கக்குள்ள சில வேலைகள்ல உங்களுக்கு ஞாபகம் இல்லை யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி.
டிஷர்ட் ஜீன்ஸ் மேக்கர்
பாப்போம், அதுவோ தெரியல, பாப்போம். இருக்கேன் ட்ரெஸ் அண்டு கெஸ் பண்ணிட்டீங்க, பாப்போமா. உங்களோட கெஸிங்கெல்லாம் சரியா இருக்குன்றது கடைசியா தான் தெரியும்.
உடைக்கிறதா?
ஓப்பன் பண்ணுங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்ல அண்ணா குழம்பிட்டு அப்படி யாரும் இல்லையே எனக்கு சொல்லி. ஏன்னா அண்ணாவோட அக்கா ரொம்ப குழம்பிட்டு பிடிச்சிருக்கா? அந்த உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸா அல்லது ஓகே இந்த மெட்டீரியல்லாம் நீங்க யூஸ் பண்ற மாதிரியான மெட்டீரியல் தான்.
ஓ, ஓகே, நல்ல.
ஓகே ஓகேயா?
ஓ, பெருசு.
அப்போ உங்களுக்கு பிடிச்ச உங்களோட நெருங்கிய பழகின ஒரு ஆள் தான் இப்போ வாங்கியிருக்கேன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். யாரா இருக்கும்? டிஷர்ட் இருக்கு, ஷர்ட் இருக்கேன். இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்?
அவன் தான், அவன் தான்.
சரி, அதையும் பார்ப்போம், அதையும் பார்த்துட்டு யாரையுமே சொல்றீங்கல்ல, என்ன காரணம்?
அவன் மட்டும்தான் போயிருக்கான் யூகேக்கு.
சரி, இங்க இருந்தும் செய்யலாம் தானே? இங்க எங்க நாட்டுல இருந்தும் செய்யலாம் தான் சர்ப்ரைஸ். சில வேலைகள்லாம்
இங்க இருந்து நாங்கள் எல்லாம் டீமை சேர்ந்து தான் செட் பண்ணி செய்கிறாங்க.
ஆஹ் அப்படி தனியா செப்பரேட்டா வர வாய்ப்பு இல்லை.
இப்படி இல்லை.
அப்ப அதால அன்னையே சொல்றீங்க. என்ன பேர் சொல்லியிருந்தீங்க?
கோனேஷ்.
கோணேசன் சொல்லி. என்ன? சரி பாப்போம், உதயம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சரி, என்னத்துக்காண்டி அப்படி? இப்ப சூர்யாவோட ஃபேன்ஸ் அப்படியா அல்லது சூ சூர்யா ரொம்ப பிடிக்கும் அதால அந்த பேர் வந்துட்டு ஈன்சன்.
சூர்யா அப்படி இருக்கு. ரெண்டு ஜீன்ஸா
ஓகே.
முடியாம கொண்டு வயச்சு விட்டு வேண்டாம் சொல்ல சொல்லியிருக்கா.
ம் இல்ல இல்ல, அவர் அவர் சொல்லல பாருங்க, சைஸ் எல்லாம் ஓகேன்னு சொல்லி.
ஓகே, என்ன வெட்டி போடுறா அப்புறம்.
ஓகே ரைட். ஜீன்ஸ் பிடிச்சிருக்கா? ட்ரெஸ் எல்லாம் ஓகேண்ணே?
ஓகே, நல்லா.
உங்களுக்கு பிடிச்ச கலரும் பிடிச்ச மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரைட், இப்ப சொல்லுங்க யார் தந்திருப்பாங்க?
எத்தனை கேக்குறீங்க?
ம்
நீங்களே சொல்லிட்டு போங்க.
நான் அந்த சரியான ஆளை நீங்க சொல்லும் வரைக்கும் நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன்.
சரியான அவன் தான் கோடேஸ் தான்.
அவர்தான்.
ம்
என்ன செய்வோம்? ஆ ரைட், சரி, நாங்க திருப்ப உங்களோட நட்புக்கு எங்களோட வாழ்த்துக்களை சொல்றோம்.
ம் நீங்களே சொல்லிவிடுங்க, ஒன்றும் செய்யல.
சரியா? இப்ப சொல்லுங்க, யார் தந்திருப்பாங்க? அவர் தானே? ரைட்.
விட மாட்டீங்க, விட மாட்டீங்க நீங்க.
ஆ
யாரு யாரும் விட மாட்டீங்க.
நட்புக்கு வாழ்த்து சொல்லி சொல்லி இருக்கிற யாரு? அவர் தான். உங்களோட லண்டன்ல இருக்கிற உங்களோட நண்பர் கோணேஷ் தான் தந்திருந்தார்.
கோடேஸ் தானே?
ஆஹ் உங்களோட முப்பதாவது பிறந்த தினத்தை சிறப்பிக்க முப்பதுன்னு சொல்லி சொல்லி அவர் நண்பரோட பிறந்த தினம்னு சொல்லி அப்ப நாங்க தான் உங்கள்ட்ட கேட்டிருந்தோம். நாங்கள் ஆஹ் சிறப்பிக்கிற மாதிரி அந்த கிஃப்டை கொடுத்து ஆஹ் அவர் ஒரு மகிழ்ச்சி படுத்துவோம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இப்ப உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் சம்பந்தமா கொஞ்சம் கதைப்போம். எத்தனை வருட நட்பு உங்களோட?
என்னன்னா
சின்னல இருந்து, ஸ்கூல்ல இருந்து?
முக்கியமான தான் பொடியல் இருக்காங்க, ஏரியா பொடியல் ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க.
ஆஹ் இருக்குது. ஆஹ்
அவங்களாம் கொஞ்சம் முக்கியமான பொடியல்.
அதுல அவரும் ஒரு ஆள்.
அதெல்லாம் டீம்.
அவரும் ஒரு ஆள். இப்ப ஒரு வருஷம்னு சொல்லியிருந்தீங்க வெளிநாடு போய்.
ஆ
சின்னல இருந்தே ஒன்றா பழகிறீங்களா? இல்ல இடையில
சின்ன இல்லை, இது ரெண்டாயிரத்தி பதிமூணு போயிட்டு ஆயில் முடிஞ்சு வேலை.
பதில் ஓயில புறா தான் உங்களோட நட்பு.
ஆ
எல்லாருமே சொல்லுவாங்க நண்பர்கள் எல்லாம் வெளிநாடு போனா மறந்துடுவாங்கன்னு சொல்லி. இப்படி ஒரு நண்பர் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கோம் நாங்க இதெல்லாம். நீங்க என்ன மாதிரி உணர்றீங்க அதை?
ஓ
ஏன்னா தொலைவில் இருந்தாலும் இந்த பிறந்த தினத்தை ஞாபகம் வச்சு வாழ்த்து சொல்லி எங்களுக்கு கூட அந்த கிஃப்டை தந்திருக்கு. உண்மையில அப்படி ஒரு நட்பு கிடைக்கிறதுக்கு அஹ், நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். அவரும் என்னன்னு சொன்னா உங்களை அவ்வளவு தூரம் உங்களை நேசிச்சிருக்கிறார். ஏன்னா அந்த அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பழகி இருக்கிறீங்க. அதுவும் தான் உண்மையில ரெண்டு பக்கமும் சரியா இருந்தால்தான் இந்த நட்பு இப்படி நீடிச்சிருக்கு. உண்மையில அஹ், வாழ்த்துக்கள் உங்களுடைய நட்பு தொடரணும்னு சொல்லி. அஹ், இன்னும் ஒரு விஷயம் என்ன கேட்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். நிறைய நண்பர்களிடம் நான் கேட்கிற ஒரு விஷயம், ஆஹ் நீங்கள் தான் நண்பர்களா இருக்கக்குள்ள உங்களுக்குள்ள மறக்க முடியாத சில நினைவுகள் இருக்கு. இப்ப நான் உங்களுக்கு அவருக்கும் சொல்லக்கூடிய மாதிரி ஏதாவது விஷயம் நடந்திருக்கு, அவர் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்.
எல்லாம் வந்துரு அதெல்லாம் சொன்ன அப்புறம் சொல்லக்கூடிய
உங்கள் ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில வேளைகள்ல சில பேர் சொல்லி நாங்க உண்டா சமைச்சு சாப்பிட்டது. இப்ப நண்பர்கள் எல்லாம் சமைக்க மாட்டோம், டேஸ்டா சமைக்க மாட்டோம், ஆனா அதுல ஒரு சுவை ஒன்று இருக்கும், அது மறக்க முடியாத அனுபவம். இப்படி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்த மறக்க நிறைய இருக்கா?
நிறைய இருக்கு.
ஒன்று சொல்ல முடியுமா? சொல்ல கூடியதான விஷயங்கள் உண்டு உண்டு. அவர் எதிர்பார்த்துட்டு இருப்பார்.
வித்தி பிரியாணி என்று சொன்னீங்க.
என்னது பிரியாணி?
வித்தி வித்தி பிரியாணி போட்டு கதை என்ன சொன்னீங்க?
யார் அவர் சொன்னவரா?
இல்ல இல்ல, அவர்கிட்ட சொன்னீங்களா?
ஆஹ் ஆஹ் என்னண்டு
வித்தி போட்ட பிரியாணி.
பிரியாணி சொன்னா அவர் ஞாபகம் பெறுமா?
பிரியாணி பிரியாணி என்ன ஞாபகம் வருமா?
ஆஹ் ரைட். இந்த காணொலி பார்க்கக்குள்ள அவரை கட்டாயம் ஞாபகம் வரும். ஆனா அந்த நினைவு இப்பவும் அவர்ட்ட மனசுக்குள்ள இருக்கு. அதான் ஒரு அடையாளமா சொல்லி இருக்கிறாரு. ரைட். வேற ஏதாவது நண்பர்கள் சொல்ல ஆசைப்படுறீங்களா? நாங்களும் முடிப்போம். இப்படி ஒரு நட்பு கிடைச்சாக்க நாங்கள் வாழ்த்து சொல்லிட்டோம். நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க நண்பர்?
சரி, எப்படிலாம் இல்லை நீங்க சொல்ல.
உங்களோட நண்பருக்கு கிஃப்ட் தந்திருக்கிறார் உங்களோட பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க நீங்க?
ம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
ம்.
ஃபோனில் வாங்கிக்கிறேன் சொல்லிட்டேன்.
போன்ல கதைக்கிறேன். மேல அண்ணாக்கு வார்த்தையே வரையல, அவ்வளவுத்துக்கு அவர் ஃபீல் பண்ணி இருக்கிறார். நாங்கள் உணர்றோம். உண்மையில அண்ணா, உங்களுடைய நட்பு மென்மேலும் ஆஹ் தொடரணும், வளரணும், எப்பவுமே இப்படி ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் விடைபெறோம் அண்ணா.
ஆமாம்,
உண்மையில இந்த பொன்னான நிமிஷத்துல எங்களோட மகிழ்ச்சியா செலவு செய்ததுக்கு உங்களுக்கு உங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சு கொள்றோம்.
ஓ thanks.
ஓகே.